அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ஆட்டுக்கால் சூப்பு தான் செய்ய போகிறேன். அந்த சூப்பை ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி செய்ய போகிறேன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை ஒன்றைக்கு ஒன்றே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். அதை நம்ம சுத்தமாக கழுவிக்கலாம். கடையிலேயே வக்கி வெட்டி கொடுத்துருவாங்க. இப்படி வரும்போது நம்மளுக்கு அப்படியே கருப்பாக இருக்கும். அந்த கருப்பெல்லாம் அந்த கத்தியால் சுரண்டிட்டு நம்ம கழுவிக்கலாம். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அந்த கருப்பு எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் மல்லி புதினா, பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஆட்டுக்காலை போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடுத்து தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாவையும் போட்டுட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு மல்லி புதினா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். சூப்பு வச்சா தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றணும். நல்லா நிறையா தண்ணி ஊற்றிங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு வேக வச்சிடலாம். இது ஒரு ஆறு ஏழு விசில் வரட்டும். ஆறு ஏழு விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஆட்டுக்கால் வெந்திருக்கான்னு. நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ஆட்டுக்கால் நல்லா வேகும், அதனால தான் ஒரு ஆறு ஏழு விசில் வரட்டும்னு சொன்னேன். இப்போ நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ஆட்டுக்கால் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் ஆட்டுக்கால் சூப்பை. குழந்தைகளுக்கெலாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வாரத்தில் ஒரு முறை ஆட்டுக்கால் சூப்பு செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி வ்லாக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபி உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.